திருப்பரங்குன்றத்தில் நடந்த சம்பவத்துக்கு பாரதிய ஜனதா குறிப்பா ரைட் விங்கான அமைப்புகள் தான் அதுக்கு வந்துட்டு ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாங்க. அதுல இறங்குனா தன் மீதான அந்த முத்திரை அது தேவையில்லாம சிக்கல் எழுன்றது அதிமுக உணருது. அதே சமயம் இதுல திமுக ஸ்கோர் பண்றதை விரும்பல. அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணிக்குள்ள எந்த கட்சிகள் இடம்பெறணும் அப்படின்ற முடிவை edapadi palanisami தான் எடுப்பார் அப்படின்ற தீர்மானம் ரொம்ப முக்கியமான தீர்மானமாக பார்க்குறேன்.
கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் குறித்து முடிவெடுக்கும் முழு அதிகாரத்தை எடப்பாடியார் அவர்களுக்கு வழங்குகிறது.
நாங்கள் வெளியேறுவோம் இல்லாட்டி நீங்கள் அப்படின்ற மாதிரி நெருக்கடி வந்தால் எங்களுக்குன்னு சொந்த பலம் இருக்குது அப்படின்ற மெசேஜையும், ஸோ இன்றைய பொதுக்குழு திமுகவுக்கான மெசேஜாக நான் பார்க்கல, இது பாஜகவுக்கான மெசேஜாக தான் நான் எடுத்துக்கிறேன். எம்ஜிஆர் மாளிகைன்னு சொல்லப்படக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடந்த அந்த கலவரம், கல்வீச்சு சம்பவங்கள், கதவை உடைச்சது, ஜன்னலை உடைச்சது, பீரோ எல்லாம் அள்ளிட்டு போனதெல்லாம் இருக்குல்ல, அப்படிப்பட்ட ஒருத்தரை மீண்டும் கட்சிக்குள்ளே சேர்க்கும்போது அது தவறான முன்னுதாரணமாயிடும்.
ஓகே, ஒரு விஷயம் முன்னாடியே கேட்கணும்னு நினச்சேங்க சார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொளத்தூர் எலெக்ஷன், அதில் சைதை துரைசாமி அவர்கள் வந்து அந்த தேர்தல் வெற்றி தொடர்பாக மு க ஸ்டாலின் அவர்கள் எதிராக தொடரப்பட்ட வழக்கை இன்னைக்கு மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார்.
ஒரு பம்மாத்துக்கு சொல்லலாம், நம்முடைய ஒரு மிரட்டலுக்கு யூஸ் பண்ணலாம் தவிர கடைசி அது யாரை போய் கேள்வி கேள்வி கேட்கும்? தேர்தல் ஆணையத்தில் போய் கேள்வி கேட்கும் நீதிமன்றம். அப்போ நீங்கள் சரியாக கவுண்ட் பண்ணலையா?
ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொளத்தூர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறார். அந்த தேர்தலில் முறைகேடு நடந்ததாக அப்போ போட்டியிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வழக்கு தொடர்றார். அந்த வழக்கின் அடிப்படையிலே உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதை பற்றி ஒரு பத்திரிகையாவது ஒரு ஊடகமாவது வெளியிட்டாங்களா?
கண்டிப்பாக மாணவர்களுடைய நலன் இருக்குது, அவங்களுக்கு படிக்கணும், ஏழை எளிய மக்கள் வந்துட்டு பயன்பெறணும், அவங்களுக்கும் மற்றவர்களை போல வந்துட்டு அந்த மடிக்கணினியை வந்துட்டு கையாளுவதற்கான ஒரு வாய்ப்பை தரணுன்ற நோக்கம் உயரியது. ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கத்துக்குரிய பலன் வந்து வாக்கு தான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளரும் ஊடகவியலாளருமான திரு aravind kumar அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற நடப்பு அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது அதிமுகவினுடைய செயற்குழு பொதுக்குழு கூடி நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் பேசின விஷயங்கள், அதில் மறைமுகமாக அந்த தீர்மானங்களின் மூலமாக மறைமுகமாக சொல்லப்பட்ட விஷயங்கள்னு நிறைய விஷயங்கள் பேசப்பட வேண்டியிருக்கிறது. இதில் முதலாவதாக நான் ஒரு விமர்சனத்திலேருந்தே ஆரம்பிக்கிறேன். ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்கிறாரு, இது வந்து Edapadi Palaniswami அவருக்காக இருக்கட்டும், அதிமுகவுக்காக இருக்கட்டும், இருக்கிற பயத்தெல்லாம் ஒரு மறைக்கிறதுக்காக போடப்பட்ட ஒரு மேக்கப் தான் இது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு இல்லையா? அப்படித்தான் இதை பார்க்கணுமா? ஏன்னா என்ன இருந்தாலும் வருஷம் வருஷம் அவங்க இந்த டேட்டில் நடத்துகிறதா இந்த டைமிங்கில். ஆனால் இந்த சுச்சுவேஷனில் அப்படி எதுவும் இதை பார்க்க வேண்டியிருக்கா? அதிமுக அப்படிப்பட்ட நிலையில தான் இருக்கா?
இல்லை, திமுக அதிமுக அப்படின்னு பார்க்கும்போது திமுகவோட செயல்பாடுகளை அதிமுக விமர்சிப்பதோ இல்லை அதிமுகவுடைய செயல்பாடுகளை திமுக வந்து எள்ளி நகையாடுவதோ இயற்கையாக பார்க்க வேண்டிய ஒன்று தான். இதில் வந்து அதுக்கு மேலதிக கூடுதல் பொருள் கொள்ள வேண்டிய தேவை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை ஆர்எஸ் பாரதியிலிருந்து வேறு எத்தகைய விமர்சனத்தை நம்ம எதிர்பார்த்துருக்க முடியும்? ஆமாம், ரொம்ப சிறப்பாக நடந்தது, இல்லாட்டி எடப்பாடிக்கு ரொம்ப நல்ல உற்சாகமான வரவேற்பு இருக்குன்ட்டு ஆர்எஸ் பாரதியோட அறிக்கையில் சொல்ல முடியாது. அவர் சொல்வது போல் போலி அதிகாரத்தை வந்து அவங்க கட்டமைக்க முயற்சிக்கிறாங்க அப்படின்றது தான் சொல்ல முடியும். ஆனால் அதை தாண்டி அந்த தீர்மானங்களும் அது சொன்ன விஷயங்களும் அது தனியான சில மெசேஜை சொல்லுதுன்றது தவிர்க்க முடியாது. ஆர்எஸ் பாரதியிடமிருந்து வேறு எதுவும் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
நீங்கள் சொன்னது போல் அதிமுகவை திமுக விமர்சிக்கிறதும் திமுகவை அதிமுக விமர்சிக்கிறதும் இயல்பாக நடக்கிற ஒரு விஷயந்தானாலும் கூட அந்த பாயிண்ட்டுக்குள்ளே உள்ளே இருக்கிற மெசேஜ்குள்ளே நான் போகணும்னு நினைக்கிறேன். நான் அதனால தான் அதிமுகவினுடைய நிலை அப்படி இருக்கோ, ஏன்னா ஒரு பயத்தோட அதிமுக இப்போ இருக்கோ, இப்போ வரைக்கும் கூட்டணிக்கு யாரும் வராமல் இருக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்னால ஒரு பயத்திலேயோ ஒரு படபடப்புலையோ இல்லை ஏதோ ஒரு வகையான ஒரு கவலையிலையோ அதிமுக இருக்கா?
ரொம்ப சிம்பிள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சிகள் எந்த கூட்டணியில் இருந்ததோ கிட்டத்தட்ட அது தொண்ணூறு சதமானம் இன்னும் அப்படியே தான் நீடிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக கட்சியில் யார் இருந்தாங்க? காங்கிரஸோ, இரண்டு இடதுசாரிகள் இருந்தாங்க, மதிமுக, vck, இந்த மாதிரி. இதுலேருந்து யாருமே உடஞ்சி வரல. அதிகபட்சம் வேல்முருகன் மட்டும்தான் கொஞ்சம் மனக்கசப்போடு இருக்கார். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விரிசல், ஒரு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று அளவுக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அது திமுக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டு. அந்த அதனால அதிமுக கூட்டணியில் இருக்கிறவங்க அந்த புரட்சி பாரதம் அங்கேயே தான் இருக்கிறாங்க. இப்போ பாஜக அங்கே தான் ஒப்பந்தம் கையெழுத்தாயிடுச்சு. அப்போது பெரிய அளவுக்கு அங்கே கூட்டணியில் மாற்றம் இல்லை. புதுசாக யாராச்சும் வந்து சேர்ந்தால் சீமான் தரப்பு எப்போதும் போல தனித்து நிற்கிறாங்க. புதுசாக ஆரம்பிச்சுக்கிற தவெக வந்து அவங்க தனித்து களம் காணுவாங்களா, இல்லாட்டி எங்கள் கூட எங்கள் தலைமை ஏற்றுக்கொள்றவங்க யாராச்சும் வந்தீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அரசியல் கட்சிகள் வரவே இல்லை. திமுக கூட்டணிக்குள்ள எந்த புதிய கட்சி உள்ள வந்தது? யாரும் வரல. அப்படின்றப்ப இந்த கேள்வியை மீண்டும் மடைமாற்றி அதிமுகக்குள்ள யாரும் வரவில்லை யாரும் வரலன்னா அதே பாஜக இருக்கு, அதே புரட்சி பாரத் இருக்கு, அதே புதிய தமிழகம் இருக்கு, அதே அந்த மாதிரி நாட்கள் அவங்க ஒரு ஒரு சீட்டில் போட்டி போகிறாங்களா, இரண்டு சீட்டில் போட்டி போகிறாங்களா, அந்த எண்ணிக்கை அப்படியே தான் நாங்கள் இருக்குது. அங்கே பெரிய மாற்றம் எதுவும் இல்லையே.
இல்லை, ஆனால் கூடுதலாக தேமுதிக இப்போது வெளியில் போகிற மைண்ட் செட்டில் இருக்காங்க. அப்போ ஆக்சுவலாக இழப்புன்றது ந கூடுதல் யாரும் வரலன்றதை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இழப்புன்றது ஒரு பக்கம் ஏற்பட்டுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றமும் தென்படுது.
ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நாங்கள் மாநாடு போட்டு எங்கள் நிலைப்பாடு அறிவிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும் பட்சத்தில் மட்டும் தான் அவங்க இருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்ல முடியும். நாம் தேசியத்தின் அடிப்படையில் ஒரு கட்சியை வந்து மதிப்பீடு செய்து சரியாக வராதுன்னு நம்புறேன். இந்த அதிமுக இன்றைய பொதுக்குழுல ஒரு பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க இல்லையா, அதில் இரண்டாவது தீர்மானம் ஒரு முக்கியமானதாக நான் பார்க்குறேன். அதாவது அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணிக்குள்ள எந்த கட்சிகள் இடம்பெறணும் அப்படின்ற முடிவை எடப்பாடி பழனிசாமி தான் எடுப்பார் அப்படின்ற தீர்மானம் ரொம்ப முக்கியமான தீர்மானமாக பார்க்குறேன். அதே போல் தன்னுடைய உரையின் நீண்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசினார் இல்லையா எடப்பாடி பழனிசாமி. அதில் லாஸ்ட்ல பேசும்போது அதிமுகவுக்கு சொந்த பலம்னு ஒன்று இருக்குன்றத சற்று அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. இந்த தீர்மானத்தையும் இந்த சொல்லாடலையும் இணைத்து பார்க்கும்போது நமக்கு ஒரு சில புதிய பரிணாமங்கள் கிடைக்குதுன்னு நான் நினைச்சுக்கிறேன். அதாவது அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்கணும், அப்படிப்பட்ட கட்சியில இணைக்கணும், அது அமமுக கூட்டணியில சேர்த்துக்கணும், அதே போல ops வகையரா சசிகலா இவங்க அத்தனை பேருமே உள்ள கொண்டு வரணும் அப்படின்றது பாஜகவோட ஒரு மறைமுக நிர்பந்தமா இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அவர் வந்துட்டு இந்த ரைட்ஸ் எனக்கு தான் இருக்கு, நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி டெல்லியில, தமிழ்நாட்டுக்குள்ள இந்த கூட்டணியுடைய தலைவர் நான் தான், இந்த கூட்டணிக்குள்ள யாரா இருக்குன்னு நான் தான் டிசைட் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பெரிய பகை நடந்துச்சு ops இபிஎஸ்க்கு. அப்போ அவர் சேர்த்துக்க மாட்டார், சசிகலா கண்டிப்பாக சேர்த்துக்க மாட்டார். ஏற்கனவே ttv dhinakaran எடப்பாடி தலைமை அவர் ஏற்கவே மறுக்கிறார். அப்போ அவங்களெல்லாம் பாஜக கூட்டணிக்கு ஒதுக்கக்கூடிய இடங்கள்ல அவங்க கொண்டு வர முயற்சி செய்தாலும் கூட அதுக்கு நோ அப்படின்ற இடத்துல தான் eps இருக்கிறதா அந்த மெசேஜ் சொல்லுது. ஒருவேளை அதுக்கு பாஜக முரண்டு பிடிச்சி நாங்கள் வெளியேறுவோம் இல்லாட்டி நீங்கள் அப்படின்ற மாதிரி நெருக்கடி வந்தால் எங்களுக்குன்னு சொந்த பலம் இருக்குது அப்படின்ற மெசேஜையும், ஸோ இன்றைய பொதுக்குழு திமுகவுக்கான மெசேஜாக நான் பார்க்கல, இது பாஜகவுக்கான மெசேஜாக தான் நான் எடுத்துக்கிறேன்.
ஸோ அதுலேயும் கூட ஆனால் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு தகவல் ஒன்று வந்தது, ஆர்டிக்கிளில் பார்த்தேன். டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் கூட்டணியில் சேர்த்துக்கிறதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு மாதிரி ஓகே சொல்லியிருக்கிறாரு, கட்சிக்குள்ளே கிடையாது, கூட்டணியில் அவங்க இடம் பெறலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வந்தது. அப்போ அது சும்மா ஒரு கிளப்பி விடப்பட்ட ஒரு செய்தியாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக அந்த சைடில் இருக்கிறவங்க தங்களுடைய அபிலாஷைகளை தொடர்ச்சியாக வெளிப்படுத்திகிட்டே இருக்காங்க. உரிமை மீட்பு குழுன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக போய் amit shah வந்தாலும் பிரதமர் இருந்தாலும் சந்திக்க முயற்சி செய்கிறாங்க. இதெல்லாம் ஏதேனும் ரூபத்தில் நம்ம வந்துட்டு அந்த தேர்தல் நீரோட்டத்துக்குள்ள நாம இருக்கணும், தனிமை இருக்கணும், தனிமைப்படுத்தப்படக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு அவங்க அரசியல் தானே வாழ்க்கை, அவங்களுக்கு அது இல்லைன்னா அப்புறம் எடுக்க எப்படி இருக்க முடியும்? இன்றைய பொதுக்குழுவில் வந்துட்டு சட்டசபையில் பெரும்பான்மை வாக்கெடுப்பு நடத்தும் போது யாரெல்லாம் எதிரிகள் கூட, அதாவது திமுக கூட யாரெல்லாம் கை கோத்துட்டாங்க, யார் துரோகி வேலை பார்த்தாங்க, அவங்கெல்லாம் எப்படி சேர்த்துக்க முடியுன்றதை அப்போ ops அங்கேருந்து இருபத்தி ரெண்டு பேர் அப்போ இருந்தாங்க இல்லையா, அது குறிப்பிட்ட அதில் பல பேர் இந்த பக்கம் சேர்ந்துட்டாங்க. இருந்தாலும் அதுக்கு வழி நடத்துனது தலைமை தாங்கினது ops தான். அப்போ ops தான் நேரடியாக குறிப்பிட்டார். ரெண்டாவது அந்த எம்ஜிஆர் மாளிகைன்னு சொல்லப்படக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடந்த அந்த கலவரம், கல்வீச்சு சம்பவங்கள், கதவை உடைச்சது, ஜன்னலை உடைச்சது, பீரோெல்லாம் அள்ளிட்டு போனதெல்லாம் இருக்குல்ல, அப்படிப்பட்ட ஒருத்தரை மீண்டும் கட்சிக்குள்ளே சேர்க்கும்போது அது தவறான முன்னுதாரணம் ஆகிடும். அப்போ நாளைக்கு நாமளும் என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் யோசிக்க தோணும். அதனால கண்டிப்பாக இந்த இரண்டு விஷயங்கள், சட்டசபைக்குள்ளே நடந்தது, கட்சி அலுவலகத்துக்கு வெளியே நடந்தது, இது ரெண்டுத்தையும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ops ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஏற்கனவே சசிகலா வந்துட்டு அவங்க அரசியல் துறவரத்தில் தான் இருக்கிறாங்க. அவங்க ஒரு கற்பனை உலகத்தில் என்ன வேணா பேசலாமே தவிர நிஜத்தில் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ttv dhinakaran தனின்னு தனக்குன்னு தனி கட்சி வச்சுட்டார் அமமுகன்ட்டு. அப்போ அவர் அந்த கட்சியில் வந்துட்டு அதில் யார் தன்னை சேர்த்துக்கிறாங்க, இல்லாட்டி அவரும் சீமான் போல தனித்து நிற்பதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு நாற்பது இடங்கள் ஐம்பது இடங்களில் தென் மாவட்டங்கள் மட்டும் அவர் குறி வச்சு அவர் களமிறங்கலாம். இரநூத்தி முப்பத்தி நாலே நிற்கணும்னு அவனும் அவசியம் கிடையாது. அதனால் இந்த மெசேஜ் இந்த பொதுக்குழு வந்துட்டு கிளியர் கட்டாகவே கட்த்ரோட்டாகவே அவங்களாம் இல்லைன்றதுக்கான மெசேஜ் தான். ஸோ அப்போ வந்த செய்திகள் வந்துட்டு யாரோ சிலர் யாருக்காக எழுதியதாக தான் இருக்க முடியுமே தவிர இன்று பூனைக்குட்டி கம்சோல்
சார், இதில் அவர் அழுத்தமாக சொல்கிறார், இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்கு கண்டிப்பாக ஒரு forty one point three three percentage அளவுக்கு வரும், கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி பத்து இடங்கள் வந்து பிடிப்போம் அப்படிங்கிறதெல்லாம் அப்போ சொல்கிறாரு. அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு பக்கம் எங்கள் திமுக வந்து ஆளும் கட்சியாக இருந்துட்டு நாங்கள் இரநூறு பிடிப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்கும், இப்போ இவங்க வந்து நாங்கள் இரநூத்தி பத்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதுக்குமான வேறுபாடுகள் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஆளுங்கட்சியாக இருக்குங்க வெல்வோம் இருநூறு படைப்பும் வரலாறு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னா, அப்போ திமுகவோட எப்போ நமக்கு ஒருபடி மேலேன்றது தான் அதிமுகவுடைய நீண்ட காலமான ஒரு விஷயங்களாக இருக்குது. அப்போ அவங்க இரநூறு சொல்கிறீங்கன்னா நாங்கள் இரநூத்தி பத்து சொல்கிறோம் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலோ கடந்த சட்டமன்ற தேர்தலையோ வாக்கு வித்தியாசங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களே குறிப்பிட்டது போல் ஒரு இரண்டு லட்சம் வாக்குகளில் வந்து தான் சீட்டுகள் மாறி இருக்குது. ஸோ அப்போ வாக்கு சதவீதம் இவங்க முப்பத்தெட்டு அவங்க நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற மாதிரி ஒரு மூணுலேருந்து நான்கு சதவீத வாக்குகள் தான் வித்தியாசமாக இருக்குது. அதனால் நம்ம இதே அந்த கண அந்த புள்ளி விவரங்களை வச்சுட்டு கடந்த தேர்தலில் நடுவில் ஐந்து வருடங்களில் மக்கள் மனநிலை என்னவா மாறி இருக்கின்றது ரெண்டு கட்சியிலும் கணக்கில் வச்சுக்கிட்டா கூட இந்த பாயிண்ட்ஸ் நம்பர் என்ன சொன்னால் பழைய டேட்டா பேஸில் இருந்துட்டு இவங்க சில விஷயங்களை பேசுகிறாங்க. அது இல்லாமல் அவரே சொன்ன போல் எங்ககிட்டயே தேர்தல் வகுப்பாளர் இருக்காங்க, நாங்களும் சர்வேலாம் பண்ணுறோம், அதனால் எங்கள் மக்கள் மத்தியில் எங்களுக்கு திமுக மேலே அதிருப்தி இருக்குது, அதிமுக வரன்ற மாதிரி எண்ணம் இருக்குது, அதனால் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நம்பர் சொல்கிறாங்கன்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் சமீபத்தில் நடந்த தேர்தல்களில் அந்த நிலைப்பாடு இல்லை, அந்த முடிவுகள் வரலை. அது ஆளுங்க ஈரோடு கிழக்காவோ இல்லாட்டி நாடாளுமன்ற தேர்தலோ இதுக்கு மேலே நடந்த இடைத்தேர்தல் எதுவாக இருந்தாலுமே விளவங்கோடு எதுவாக இருந்தால் எடுத்துக்கிட்டாலுமே அது ஆளுங்கட்சிக்கு ஃபேவராக தான் இருக்குது. அந்த இடத்துல இவர் சொன்ன மாதிரியான அந்த நம்பர்ஸ் வரல.
அதைத்தான் திரும்ப மேற்கோள் காட்டுறாரோ. இப்போ அந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் மக்கள் வேறு வேறாக தான் வாக்களிப்பாங்க, வெவ்வேறு மைண்ட் செட்டோட தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு.
இல்லை, எப்போதுமே அப்படி தான். டெல்லியில் யார் வரணும், தமிழ்நாட்டில் நம்மளை யார் ஆளணுன்றது ரெண்டு பேரும் வேறு வேறு இடத்துல தான் இருப்பாங்க. அப்படியே பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நாடா சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வாக்கு சதவீதம் எத்தனை எண்ணிக்கை, திமுக வாக்கு சதவீதம் என்ன எத்தனை எண்ணிக்கை, அந்த நம்பர்ஸ் வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டாலும் சேம் நம்பர்ஸ் அப்ளிகேபிள் ஆச்சுன்னா அவங்க நூற்றி இருபத்தி நாலு சீட்டு அவங்க ஜெயிக்கிறாங்க, இவங்க எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிக்கிறாங்க. அப்படின்னு ஆட்சி யார் அமைக்க போறாங்க? ஸோ அந்த புள்ளி விவரங்கள் எல்லாமே ஒருவேளை தொண்டர்கள் உற்சாகப்படுத்துறதுக்காக, ஏன்னா அவ்வளோ செயற்குழு பொதுக்குழுக்கள் வரக்கூடிய நிர்வாகி தான் நாளைக்கு களத்தில் போயிட்டு வேலை செய்ய போறான். இப்போ அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் வந்துட்டு நாம நம்பர்ஸ் கம்மியாக இருக்குன்னு எந்த தலைவனும் பேச முடியாது. அப்போ அந்த உற்சாகமும் நம்பிக்கையை தர தரக்கூடிய சொற்களை தான் சொல்றாங்க. அதனால தான் ஜெயலலிதாவுடைய அந்த புகழ்பெற்ற வாசகத்தை அவர் திருப்பி மேற்கோள் காட்டுறார், எனக்கு பின்னால் இன்னும் நூறு ஆண்டுகள் இந்த இயக்கம் வந்துட்டு மக்களுக்காக செயல்படும் சொல்றது. அப்போ தொண்டர்கிட்ட ஒரு எழுச்சி இருக்கு, அந்த நிர்வாகிட்ட ஒரு எழுச்சி இருக்கு. அப்போ இரநூத்தி பத்து தொகுதியில் நம்ம ஜெயிச்சிடும் உங்களுக்கு சர்வே ரிப்போர்ட் சொல்லிச்சுன்னா அவன் யார் எடுத்தா அந்த சர்வே அதோடைய நம்பகத்தன்மையெல்லாம் தேவையில்லை. தலைவர் சொல்லியிருக்காரு, அந்த குரலோட அவங்க போயிட்டு தன்னுடைய களத்துக்கு போயிட்டு அவங்க வேலைகளை செய்வாங்க. ஸோ இப்போ இருக்கிற எண்ணிக்கையில் எந்த கருத்து கணிப்புமே நூறு சதவீதம் முழுமையானதாக இது வரைக்கும் தேர்தல் முடிவுகளை சொன்னதே இல்லை. அதாவது தேர்தலில் வாக்களிச்சுட்டு வாசலில் வந்து நிற்கிற ஜனங்கள் சொல்லக்கூடிய அந்த முடிவுகளே முன்னுக்கு பின் முரணாக இருக்கின்றப்போ இந்த நம்பர்ஸில் ஜஸ்ட் நம்பர்ஸ் கேம், இதுக்கு நம்ம இவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் தர தேவையில்லை.
இல்லை, இப்போ அந்த நூற்றி எழுபத்தி மூணு தொகுதிகளில் அந்த முதற்கட்டமாக அந்த பிரச்சார பயணங்கள்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த தொகுதி அந்த தொகுதிகளெல்லாம் நம்மளுக்கான ஆதரவுன்றது எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு டீம் போட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை பார்க்கறதுக்கான ஒரு வேலையில் இறங்கியிருக்கிறாருன்னு சில நாட்கள் முன்னாடி ஒரு தகவல் வந்தது. ஒருவேளை அப்படி எடுக்கப்பட்ட சர்வேயின் முடிவுகளை தான் அவர் இப்படி சொல்கிறாருன்னு எடுத்து
தவெக நடத்துகிற ரெண்டு கூட்டத்துக்கு பிறகு அவங்க ஒரு டீம் வச்சு ஒரு சர்வே பண்ணுறாங்க. அப்போ அங்கே வரவங்கெல்லாம் தாவேக்காவுடைய ஆதரவாளர்களாக இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த தடவை கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் இருக்குங்க, அறுபது வருஷமாக இவங்க ரெண்டு பேரும் தான் ஆட்சி பண்ணுறாங்க, அப்போ நாங்கள் தாங்க வரணுன்ற மாதிரி சொல்லும்போது அங்கே வந்தவங்க அவங்க ஆதரவாளர்கள், அவங்க எடுக்கக்கூடிய சர்வே அவங்களுக்கு தான் தான் இருக்கும். கண்டிப்பாக இவர் தொகுதிக்குள்ளே போயிருக்காரு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய லோக்கல் இஷ்யூஸ் அட்ரஸ் பண்ணியிருப்பார். ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கு இஷ்யூ, பெண்கள் பாதுகாப்பு, வெளிநாட்டு முதலீடு, இந்த மாதிரி மேஜரான விஷயங்களை டச் பண்ணியிருப்பார். அப்போ அந்த சர்வேல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க ஒன்று பாதி ADMK லாயலிஸ்டாக இருப்பாங்க, பாதி நியூட்ரலாகவும் மக்களாகவும் இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு வேவ் ஏற்படுத்தி தான் இருப்பார். அது எலெக்ஷனில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்றது முடிவுகள் தான் சொல்லணும்.
இந்த எலெக்ஷனை ஒட்டி ஆளும் திமுக அரசு முன்னெடுக்கிற முக்கியமான ரெண்டு விஷயங்களாக பார்க்கப்படுறது இந்த மகளிர் உரிமை தொகையை விரிவாக்கம் பண்ணுறதும் மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்குற அறிவிப்பும். இந்த விஷயங்கள் இப்போ இதுக்கு ஒரு பதில் கோலாக தான் இதை வந்து அவங்க ஓட்டுக்காக மட்டும்தான் பண்ணுறாங்க, மற்றபடி அதில் ஒரு அக்கறையோட பண்ணலன்ற விஷயத்தை சொல்வதன் மூலமாக திமுக இதில் அச்சீவ் பண்ண பார்க்குற ஓட்டுகளை மடைமாற்றம் செஞ்சிட முடியுமா? தம் தங்களை நோக்கின்னு பார்க்கிறார் எடப்பாடி பழனிசாமி, அது அச்சீவ் ஆகும்?
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த இலவச மடிக்கணினி திட்டம் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் போயிட்டே இருக்குது. பத்தொம்போது இருபதுல உங்களுக்கு கொரோனா வந்துடுது, இருபத்தி ஒன்றில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பத்தொம்போதில் ஏன் தரல, இருபதுல ஏன் தரலன்றப்போ அவர்கிட்ட ஒரு ஆன்சர் இருக்குது, கொரோனா காலத்தில் எங்களுக்கு நடைமுறைப்படுத்த முடியலன்ட்டு. அதே ஆன்சர் திமுக ஆட்சிக்கு வந்தோன்னா அவர்கிட்ட இருக்குது, கொரோனா காலத்தினால பொருளாதார வருவாயே இல்லைன்னு சொல்கிறார். இன்றைக்கி பொதுக்குழு கூட்டத்தில் கூட எங்களுக்கு வந்து பத்திரப்பதிவு கட்டணம் இல்லை, அந்த ஜ கலால் வரி இல்லை, எந்த விதத்துலையும் வருவாயே இல்லாத நாங்கள் வந்து ஒரு ஆண்டு நாங்கள் ஆட்சி நடத்தணும்னு சொன்னார். அப்போ அதனுடைய நீட்சிய திமுக அரசாங்கம் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வரும்போது கஜானா காலியாக இருந்தது, அப்போ எங்களுக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை, அதனால் நாங்கள் மடிக்கணினியை நாங்கள் வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் நான் வெளிநாட்டு சுற்றுப்பயணம்லாம் போயிட்டு முதலீடுலாம் ஈர்த்து லாபகரமான மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றிட்ட பிறகு இப்போ எங்களுக்கு கொடுக்க இப்போ தான் எங்களுக்கு அந்த வசதியும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு அவர் நடைமுறை அவர் சொல்லுவார். திமுக அதிமுக கொண்டு வந்ததும் சரி, திமுக அதை நடைமுறைப்படுத்த முயன்றதும் சரி, கண்டிப்பாக வாக்கு வங்கிக்காக தான். கண்டிப்பாக மாணவர்களுடைய நலன் இருக்குது, அவங்களுக்கு படிக்கணும், ஏழை எளிய மக்கள் வந்துட்டு பயன்பெறணும், அவங்களுக்கும் மற்றவர்களை போல வந்துட்டு அந்த மடிக்கணினியை வந்துட்டு கையாளுவதற்கான ஒரு வாய்ப்பை தரணுன்ற நோக்கம் உயரியது. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கத்துக்குரிய பலன் வந்து வாக்கு தான். இப்போ அதிமுக கொண்டு வந்தது வாக்குக்காக தான் கொண்டு வந்தாங்க. இப்போ திமுக அதை வந்துட்டு நடைமுறைப்படுத்த முயல்வதும் வாக்குக்காக தான். ஏன் நடுவில் கொடுக்க முடியலன்னா அவங்க கொரோனாவை காலத்தை காலை கட்டுறாங்க, இவங்க கொரோனாவுக்கு பிந்தைய பொருளாதார இழப்பை காரணம் காட்டுறாங்க. ஒருவேளை அவங்களும் நடத்தியிருந்தாங்கன்னா அந்த கொரோனா இல்லாத காலகட்டத்தில் அப்போ அவங்களும் அதை கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அப்போ அதுக்கு பேர் என்ன, அதுவும் வாக்கு வங்கி தானே, அதே தான் நடத்துறாங்க. கண்டிப்பாக இப்போ அதிமுக என்ன சொல்லணும், நாலு வருஷமா கொடுக்காத நீங்க இப்போ கொடுக்கறது எங்களோட வாக்குகளுக்காக தான், மாணவர்களுடைய வாக்குகளுக்காக தான், இளைஞர்களோட வாக்குக்காக தான். அப்போ அதை அவங்க மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தரல, இருபத்தி மூணுல தரல, ஏன் இருபத்தி நாலு தரல, நீங்க கேளுங்க அப்போ இது வாக்குக்காக தான்றதை நீங்கள் புரிஞ்சுங்க அப்படின்றத மக்கள் மன்றத்தில் போய் சேர்ப்பாங்க. பலன் பெற்றவர்கள் இப்போ நம்ம கொடுத்ததுனால நம்ம இவங்களுக்கு போடலாம்னு நினைக்கலாம். ஆமாம், இவங்க சொல்றது உண்மைதான் போல இருக்கு, ஏன் இதுக்கு முன்னாடிலாம் தெரில அப்படின்னு அவங்க அதை யோசிச்சுட்டு போடாமே இருக்கலாம். அது சம்பந்தப்பட்ட வாக்காளருடைய கருத்தை பொறுத்து. ஆனால் எல்லா வாக்குறுதிகளுமே, எல்லா இலவசங்களுமே, எல்லா விலையில்லா விஷயங்கள் எல்லாமே அது தேர்தலுடைய வாக்குகளை மையப்படுத்தி தான் இருக்கு. அது திமுக அதை தான் பண்ணுது. அந்த விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ண அதிமுக முயற்சி செய்யுது.
edapadi palaniswami அவர்கள் தன்னுடைய பிரச்சார பயணத்தை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வச்சுக்கலாம், இனி அடுத்து தேர்தலுக்கு முந்தைய வரைக்கும் இருக்கிற இனி இருக்கிற காலங்கள்லையும் வச்சுக்கலாம், இந்த சில மாதங்கள் வரைக்கும் வச்சுக்கலாம். திமுக மீது இருக்கிற அந்த ஆன்டி இன்கம்பன்சியை ப்ராப்பராக அறுவடை செய்கிற பாதையில் அதிமுக போயிட்டுருக்கா? அப்படி அறுவடை செய்கிற வாக்குகள் எந்த அளவுக்கு சேர்ந்துக்கிட்டு இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த அதிருப்தியை தன் பக்கம் வாக்குகளாக திருப்புறதுல அதிமுக எந்த அளவுக்கு மு முனைப்பாக வேலை செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை இவ்வளோ வேகம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதிமுக இவ்வளோ வேகம் இல்லை. ஒருவேளை எலெக்ஷன் அப்போ இல்லைன்றதுனால நம்ம எவ்வளோதான் மக்கள் மன்றத்தை ஒரு விஷயத்தை கொண்டு போய் வச்சாலும் அப்போதைக்கு அது வந்து பேச பொருளாக அப்புறம் மறந்துட போகிறாங்க. தேர்தல் நெருக்கத்தில் மட்டும்தான் நம்ம இதெல்லாம் கொண்டு வந்து மக்கள் மன்றத்தில் சேர்த்தா அது வாக்குகள் அறுவடை ஆகுன்றது ஒரு அரசியல் கணக்காக இருக்கலாம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சுற்றுப்பயணம் ஜூலைலேருந்து ஆரம்பிச்சதுக்கு பிறகு அதிமுகக்குள்ள ஒரு அதிவேகம் இருக்குது அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது ஒன்று. ரெண்டாவது, ஒவ்வொரு இஷ்யூ இப்போ யார் அந்த சார் செந்தில் பாலாஜி மேட்டர் வரும்போது யார் அந்த சார்ன்ற மேட்டரை எழுப்புறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் அந்த ஃபோனில் யார் அந்த சார்ன்ற மேட்டரை எழுப்புறாங்க. அங்கே தியாகி சார் ரெண்டுத்தையும் முடிச்சு போட்டு அங்கே பேசுகிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் இவங்க வந்துட்டு கேஎன்ஆர் விவகாரத்தில் அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்துருக்க விவகாரம், இந்த இடி ரெய்டு, இது எல்லாத்தையுமே அவங்க கேள்வியை எழுப்புறாங்க. அப்போ இப்போ கொஞ்சம் ஒரு ஆக்டிவான ஒரு விஷயமா இருக்கும்போது மக்களுக்கும் தெரியும், ஏன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசலை, இப்போ ஏன் பேசுகிறார் அப்படின்றது தெரிய வரும். ஆனால் இந்த இரண்டு ஆண்டுக்கு முன்பு வரை பாரதிய ஜனதா கட்சி அந்த இடத்த கேப்சர் பண்ணிட்டு தான் இருந்தது. அதாவது ஒரு ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிரான வலுவான வாதங்களை வைக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த இடத்துல இருந்தாங்க. ஆனால் இப்போது அந்த இடத்த மீண்டும் அதிமுக டேக் ஓவர் பண்ணிச்சு தான் சொல்லணும். அதிமுக தான் இப்போ ஒரு வலுவான எதிர்கட்சியாக களத்தில் செயல் செயல்பட்டு இருக்கு.
ஸோ இப்போ லைம்லைட் வந்து அதிமுக பக்கம் திரும்பி இருக்கு.
அவங்க வலுவான எதிர்கட்சியாக செயல்பட்டுருக்காங்க. இது அறுவடையாக மாறுமா அப்படின்றது மீண்டும் எப்படின்னா அதுக்கு அத்தனை கவுண்டர் பார்ட்டி. இப்போ இன்னைக்கு பொதுக்குழு ஒன்று பேசுகிறாங்கன்னா உடனே ஆர் எஸ் பாரதி ஒரு அறிக்கை விடுறாரு. அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் அறிக்கையின் வாயிலாக, ஒரு பேட்டிகளின் வாயிலாக, தரவுகளின் வாயிலாக வந்துட்டு இவங்க சில டேட்டாஸ் வந்துட்டு சில அமைச்சர்கள் பேசுகிறாங்க. ச சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சாம் பாயிண்ட்ஸ் எடுத்து வருவார், தங்கம் தென்னரசு பாயிண்ட்ஸ் எடுத்து வருவார், ஆர் எஸ் பாரதி ஒரு அறிக்கை வருவார். தேவைப்பட்ட சிஎம்ஏ தன்னுடைய மேடைகளில் வந்துட்டு எடப்பாடி இதை சொல்கிறாரு, இது அப்படி கிடையாதுன்ற மாதிரி அவர் சில பாயிண்ட்கள் சொல்வார். அப்போ இந்த பக்கம் ஆளுங்கட்சி மீதான விமர்சனங்களை தொடர்ச்சியாக எதிர்கட்சி வச்சுக்கிட்டே இருக்கு. அதற்கு தன் தரப்பு பதில்களை ஆளுங்கட்சி கொடுத்துட்டே இருக்கு. ஸோ ஒரு ஹீட் மூமெண்ட், எலெக்ஷனுக்கான ஒரு ஹீட் மூமெண்ட் வந்திருக்கே தவிர இது அறுவடையா திமுக பக்கம் சாயுமா அதிமுக பக்கம் சாயுமான்றது நமக்கு நினைக்க முடியாது. மக்கள் இப்போ ரெண்டுத்தையுமே பொறுமையை வேடிக்கை தான் பார்ப்பாங்க. அது எல்லாத்துலேயும் இருக்கிற பாயிண்ட்டுகளை சீர்தூக்கி அவங்க வாக்கு செலுத்த போகும்போது இதில் எவ்வளோ உண்மை இருக்குது, இதில் எவ்வளோ உண்மை இருக்குன்றதை பார்த்துட்டு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ தேர்தல் சூடு பிடிச்சிட்டுதுன்றதை நம்மளால் உணர முடியுது.
நீதித்துறையில் அரசு தலையிடக்கூடாதுன்ற அந்த தீர்மானம் சொல்கிற அதிமுக அதில் திருப்பரங்குன்றம்ன்ற வார்த்தையை இடம்பெறலை அப்படிங்கிறத கவனிக்க முடியுது. ஏன் அந்த சொல்வதன் மூலமாக என்ன லா என்ன இழப்பு ஏற்பட்டுரும் அப்படின்னு அதிமுக நினைக்குது. ஏன் அந்த இடத்துல திருப்பரங்குன்றன்ற வார்த்தையை பயன்படுத்துது?
இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தில் ஒட்டுமொத்தமாகவே எவ்வளோ கனஜோரா நீதிமன்றம் செயல்பட்டதுன்றது நமக்கு தெரியும். அஞ்சரை மணிக்கு நடந்து ஆறு அஞ்சுக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு அப்லோட் பண்ணக்கூடிய அளவுக்கு வேகம் வந்துட்டு நம்ம நீதித்துறையில் இருக்கான்னா பத்தாண்டு காலம் இருபது ஆண்டு காலம் வழக்கு நடக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அது முழுக்க முழுக்க ஒரு உள்நோக்கத்தோடு தான் செயல்பட்டது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. அந்த இடத்துல யார் வழக்கு போட்டது, எதுக்காக வழக்கு போட்டாங்க, நூறாண்டு காலமாக நடந்திருந்த விஷயத்தில் என்ன மாற்றத்தை கொண்டு வர முயற்சி செஞ்சாங்க, இது எந்த மாதிரியான பாணி, வட இந்திய பாணி எந்த மாதிரி பாணின்றதெல்லாம் தெரியதான் செய்யுது. அப்போது இந்த இடத்துல அந்த போராட்டத்தை அவங்க ஆதரிக்கலை. அதே சமயம் திமுக இதில் வலுவான ஸ்கோர் பண்ணிட்டதா ஒரு ப்ரொபகண்டா பண்ணுறாங்க. ஆமாம், we are not allowing, we will face the consequences அப்படின்ட்டு ஒரு காவல்துறை அதிகாரி சொன்னதை தன்னுடைய குரலா, அரசின் குரலா, ஒரு முதலமைச்சரின் குரலா ஊடகங்கள் எங்கும் அது வெளியானது. அப்போ இந்த இடத்துல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இடத்துல இவர் மேலே நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்கோர் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஸ்கோர் பண்ணுறதுக்கு இவங்க கவுண்டர் பண்ணணும். அப்போ இந்த அதிமுக இந்த அறிக்கையை என்ன சொல்லுது அப்படின்னா, திருப்பரங்குன்றத்தில் நடந்த சம்பவத்துக்கு பாரதிய ஜனதா குறிப்பாக ரைட் ரைட் விங்கான அமைப்புகள் தான் அதுக்கு வந்துட்டு ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதில் இறங்குனா தன் மீதான அந்த முத்திரை அது தேவையில்லாமல் சிக்கல் எழுன்றது அதிமுக உணருது. அதே சமயம் இதில் திமுக ஸ்கோர் பண்ணுறதை விரும்பலை. அப்போ அதுக்கு ஒரு தேவையான அளவு அங்கே எதிர்ப்பும் தேவையான அளவு இங்கே ஆதரவும் காட்டின மாதிரியான சில விஷயங்கள் தான் அதிமுக நிலைப்பாடாக இருக்குது.
ஓகே, ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்ன்ற அந்த அடையாளத்தை சம்பாரிச்சிடக்கூடாது, அதே நேரம் இங்கே எது திமுகவை எதிர்க்கணும்.
அதே சமயத்தில் திமுக இதுதான் விஷயம்.
ஸோ இந்த அந்த பாயிண்ட்டை இந்த இந்த பாயிண்ட்ல தான் இருந்து தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. ஓகேங்க சார். ஸோ இதில் ஃபைனலாக நான் கேட்க நினைக்கிறது, இப்போ அதிமுக இந்த பொதுக்குழு மூலமாக அடுத்த என்ன பிளான்ஸ், இப்போ இந்த பொதுக்குழுவின் வாயிலாக அதிமுக அடுத்து என்ன நகர்வுகளில் போவாங்க அப்படிங்கிறது தெரிய வருதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி ஓபிஎஸ்க்கோ சசிகலாவுக்கோ ஆர் டிடிவி தினகரனுக்கோ சில வாக்குறுதிகள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை நீங்கள் ரீகன்சிடர் பண்ண வேண்டியிருக்குன்றது it's direct message to B J P. Nainar நாகேந்திரனுக்கோ அமித்ஷாக்கோ எடப்பாடி பழனிசாமி சொல்றார், அவங்களா இருந்தாங்கன்னா நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம், இதுதான் மெசேஜ். அப்போ அவங்கள தவிர்த்துட்டு பாஜக மீண்டும் அதிகமாக அதிமுகவோட இணைஞ்சு பணியாற்றுவதற்கான ஒரு சூழலுக்கு நோக்கி நகர்ந்து வரணும். இல்லை சண்டை பிடிச்சிட்டு இருப்பாங்கன்னா அந்த கண்டிப்பாக அந்த கூட்டணி நீடிக்காதுன்றது டிசம்பர் எண்ட்லேயே தெரிஞ்சிடும், இல்லாட்டி ஜனவரி ஃபர்ஸ்ட்லேயே தெரிஞ்சிடும்.
ஓகே, ஒரு விஷயம் முன்னாடியே கேட்கணும்னு நினச்சேங்க சார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொளத்தூர் எலெக்ஷன் அதில் சைதை துரைசாமி அவர்கள் வந்து அந்த தேர்தல் வெற்றி தொடர்பாக மு க ஸ்டாலின் அவர்கள் எதிராக தொடரப்பட்ட வழக்கை இன்னைக்கு மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார். ஏன்னா அதனுடைய நகர்வுகள் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு இருக்கு. அப்போது அதில் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அதில் முக்கியமான நகர்வுகள் எதுவும் தென்படுமா?
எந்த விதத்திலும் தேர்தல் வழக்குகள் ஒரு நாளும் அரசியலுடைய பாதையிலே மாற்றதே இல்லை.
அது
கிரிமினல் வழக்குகள் மட்டும்தான் சட்ட ரீதியான சிக்கல்கள் ஏற்படுத்தும். லாலு பிரசாத் ஓகே அது அது ஆன மாதிரி, சம தமிழ்நாட்டில் சில பல அரசியல் கட்சிகளுக்கு ஆன மாதிரி தேர்தல் வழக்குகள் ஒரு நாளும் வந்துட்டு மாற்றாது. அப்பாவு இப்போ மு முட்டி மோதாதா, இன்பதுரை முட்டி மோதாதா, எத்தனையோ தேர்தல் வழக்குகளை பார்த்துட்டோம். அதெல்லாம் நடந்து முடிஞ்சு ரூல் அவுட் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் தவறுன்னு நிரூபணமாகும் பட்சத்தில் அது யாரை பாதிக்கும்னா தேர்தல் ஆணையத்தை பாதிக்கும். அப்போ தேர்தல் ஆணையத்துடைய ஃப்ரீ அண்ட் ஃபேர், நாங்கள் வந்துட்டு சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் தேர்தல் நடத்தி தருவோம் அப்படின்ற வாக்குறுதி அடிபட்டு போயிடும். ஒரு நாளும் தேர்தல் ஆணையம் அதுக்கு ஒத்துக்காது. அப்போது ஆற்றாமையினால போடுறாங்க, இல்லாட்டி நிஜமாலுமே ஏதோ தவறு நடந்திருக்குன்னு போட்டால் கூட தேர்தல் ஆணையம் விட்டு கொடுக்காது. அப்போ என்ன அவங்க முடிவுகள் முதல்ல அறிவிச்சாங்களோ அதுதான் இறுதியிலும் நீதிமன்றத்தில் நிலைநாட்டப்படும். அதனால் அந்த தேர்தல் வழக்குகள் வந்து அது ஒரு பம்மாத்துக்கு சொல்லலாம், நம்மளுடைய ஒரு மிரட்டலுக்கு யூஸ் பண்ணலாம். தவிர கடைசி அது யாரை போய் கேள்வி கேள்வி கேட்கும்? தேர்தல் ஆணையத்தில் போய் கேள்வி கேட்கும் நீதிமன்றம். அப்போ நீங்கள் சரியாக கவுண்ட் பண்ணலையா, நீங்கள் வந்துட்டு அந்த இடத்துல தேர்தல் பூத் ஏஜென்ட் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, பிஎல்ஓ என்ன பண்ணிட்டு இருந்தாரு, சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்கும்போது அவங்களுக்கு ரிவர்ஸ் கியர் ஆகிடும், அதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ தேர்தல் ஆணையம் தன்னை தற்காத்துக்கொள்ள அவர்கள் அறிவித்த முடி முடிவில் உறுதியாக இருக்கும். இந்த தேர்தல் வழக்குகள்லாம் செல்லாக்க
ட்ராபேக்குன்றது ஸ்டாலின் அவர்கள் தரப்பில் ஏற்படவே போகிறது
வாய்ப்பில்லை. அது அதிமுக யாராச்சும் வெற்றி பெற்று திமுக போட்டால் கூட இதுதான் அப்ளிகபிள்.
ஸோ இது அவங்களுக்கான விழிப்புணர்வும் கூட வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். தற்போது வரைக்கும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்தவங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டு வைக்க நன்றிங்க சார்.